இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து அதாவது ரவி சாப்பிட அமரும் போது அவருடைய சாப்பாட்டில் உப்பை கொட்டி விடுகிறார் ஸ்ருதி. அதற்கு பிறகு ஸ்ருதி வரும் வழியில் சவக்காரத்தை வச்சு அவரே வந்து கீழே விழ வைக்கிறார் ரவி. இவர்கள் இருவரும் வந்து சண்டை போடுறதை பார்த்த முத்துவும் மீனாவும் அவர்கள் இருவரும் அமர்ந்து பேசினால் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும் என்று பிளான் போடுறாங்க. இதை தொடர்ந்து சத்யா தான் வேலையை விட போறேன் என்று சொன்ன விஷயத்தையும் அதன் பிறகு அவர்கள் வந்து தனக்காக வந்து ரூல்ஸை வந்து மாற்றி கொண்டதாக சொன்னதையும் முத்துவிடம் சொல்ல, அப்படி என்றால் நீ வேலையை விடவில்லையா என்று மீண்டும் சத்யாவுக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். இன்னொரு பக்கம் சீதா வந்து பேங்கில் கொண்டு போய் காசு போட்டு விட்டு வருமாறு மேனேஜர் வந்து சொல்ல சீதா முதல்ல மறுக்கிறார். பிறகு வந்து ஆட்டோ டிரைவருடன் வந்து செல்கிறார். அவர்கள் போகும் வழியில முத்துவை பார்க்குறாங்க. இதனால் ஆட்டோ டிரைவர் அவரை சந்திக்க ஆட்டோவை வந்து நிறுத்தி விட்டு செல்ல கோபப்பட்ட சீதா அவருக்கு பின்னால செல்கிறார். இதன் போது நடந்த உண்மை எல்லாவற்றையும் ஆட்டோ டிரைவர் வந்து சீதாவுக்கு சொல்கிறார். அதற்கு பிறகு அம்மா வீட்டுக்கு வந்த மீனா சீதாவை பற்றி பேசி அழுது புலம்புகிறார். மேலும் அவள் தான் வந்து என் முதல் குழந்தை, அவளுடன் வந்து என்னால் பேசாமல் இருக்க முடியலை என புலம்பிக் கொண்டிருக்க வந்து சீதா அந்த நேரம் வந்து என்னை மன்னிச்சிடு என்று மீனாவிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார். மேலும் முத்து மாமாவால் தான் வந்து எனக்கு வேலை கிடைச்சிது என்று ஆட்டோ டிரைவர் சொன்ன விஷயங்களை சொல்கிறார். இதனால் இனி யார் சண்டை போட்டாலும் நான் உன் கூட கதைக்காமல் இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். முத்துவிடம் வந்து மன்னிப்பும் கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம்.